அரை கிலோ மட்டன் வந்து குழம்புக்குன்னு சொல்லி வெட்டி வாங்கிக்கிங்க. சீரகம், கொத்தமல்லி, மிளகு, இஞ்சி, கசகசா, சோம்பு, பட்டை, சின்ன வெங்காயம். அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கொத்தமல்லி, சீரகம், மிளகு, கசகசா, சோம்பு, பட்டை, இஞ்சி இதெல்லாம் அடுப்பு சிம்மிலேயே வந்து கருக்காமல் வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு அரைச்சி வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு எடுத்துங்க. அடுப்பத்தை வச்சு குக்கர் சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதில் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதில் கழுவி வச்ச மட்டன் ஆட் பண்ணுங்கள். மஞ்சள், தேவையான அளவு கல் உப்பு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. உப்பு நான் வந்து மட்டனில் ஏறட்டும். அரைச்ச மசாலா ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணுங்கள். கடைசியாக வந்து இந்த கொத்தமல்லி தழை தூவி இறக்குங்க. இந்த மட்டன் குழம்பு வந்து வாய் புண்ணு உள்ளவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.